பின் ஒரு இதுக்குள்ளே போய் நுழைஞ்சிக்கிச்சு. ஒரு பொந்து மாதிரி இருக்குது, அதில் ஒரு பாய்லர் மாதிரி ஏதோ ஒரு இது இருக்குது போல இருக்குது, அதில் போய் நுழைஞ்சிக்கிச்சு. அது அங்கே போய் விரட்டலான்னு போய் அங்கே அது உள்ளே எட்டி பார்த்ததே கிடையாதான் பாருங்க. அந்த அம்மா எட்டி பார்த்தா ஏராளமான பணம் அதில் இருக்குதான். யாரும் எந்த காலத்தில் வாழ்ந்தவனா அங்கே கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்கிறான். அது அப்படியே கிடக்குது பணம். அந்த அம்மா யோசிச்சிருக்கோம், நான் ஒரு ஏழை வயசான காலத்தில் இங்கே உட்காந்துருக்கேன், கடவுள் எனக்கு யாரை கொண்டு தருவார்? அதுக்கு தான் ஒரு எலி அனுப்பிச்சார் கர்த்தர். அதுக்கு தான் அந்த எலியை விரட்டு விரட்டுன்னு விரட்ட வச்சார். ஒரு எலியை கூட கர்த்தர் யூஸ் பண்ணுறாரு பாருங்க. அந்த எலி யூஸ் பண்ணி நேராக எங்கே பணம் இருக்குதோ அங்கே கொண்டு போய் அந்த அம்மாவுடைய எல்லா பண பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு உண்மை சம்பவம் பாருங்க. பணம் அந்த உள்ளே எவனோ கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கான் அந்த காலத்தில். இந்த அம்மா இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு தரித்திரத்தில் இருந்து ஒன்றுமே தெரியல. இந்த புதையலுக்கு கொண்டு போய் இந்த எலி கொண்டு போய் அந்த அம்மா விட்டுருச்சு. போன அம்மா எலியெல்லாம் மறந்து புதையலை தூக்கிட்டு வந்துருக்குது. அருமையானவர்களே, எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் நல்லவர்னு சொல்லி? அப்ப நாம் என்ன நினைக்க வேணும்? நானும் கர்த்தரும் ஒன்றாக இருக்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததி, வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரர். எல்லாம் சொல்லுவோம், நான் கிறிஸ்துவனுடையவன், ஆகவே ஆபிரகாமின் சந்ததி, வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரவாளி. தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நான் சுதந்திரவாளியாக இருக்கிறேன். இன்றைக்கே அவைகளெல்லாம் என்னுடையது. அது எப்படி ஆகும் என்று நான் யோசிப்பதில்லை, எப்படியோ அது ஆகும். ஏனென்றால் நானும் கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறோம். அவருடைய பலன் என்னுடைய பலன், அவருடைய ஞானம் என்னுடைய ஞானம், அவருடைய அறிவு என்னுடைய அறிவு, அவருடைய ஏராளம் என்னுடைய ஏராளம், அவருடைய மகத்துவம் என்னுடையது, அவருடைய வல்லமை என்னுடையது. ஹல்லேலூயா. அப்ப எப்படி பிரதர்ன்றது கேட்கவே கூடாது. நம்ம இதான் எலி எலி ஓடுதான்னு பாருங்க, என்னமோ நடக்கும், யார் கண்டா என்ன நடக்கும்னு. அப்படி உண்மையாகவே நான் அப்படிதான் பார்க்குறேன். என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது, எதுவும் நடக்கலாம். ஏன்னா கர்த்தர் அற்புதமான வழிகளை வைத்திருக்கிறார். அற்புதம் அற்புதமான வழிகளை வைத்திருக்கிறார். அவர் எனக்குள்ளே இருக்கிறார். அப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த கவலை பாரத்தெல்லாம் விட்டுட்டு அவரை பிடிச்சிக்கிட்டு அவரோட நெருங்கி நான் ஜீவிக்க வேண்டியதுதான்.